ஆனால் நம்ம வந்து ஒரு 5 வகையான கோழி இனங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி, வான்கோழி, கடக்நாத் கருங்கோழி இனங்கள், கின்னி கோழி. அது இல்லாத அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சொனாலி இனங்கள், இல்லைன்னா சிறுவடை இனங்கள், இல்லைன்னா மைசூர் நாட்டு இனட்டு கோழியில் இது ஒவ்வொரு ரகங்கள். கோழியில் இருக்கிற ஒரு 42 ரகங்கள் மேலே இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணா.
சார் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். நம்ம எந்த ஊருன்னு சொல்லுங்கள் சார்.
அண்ணா, என்னுடைய பேர் வந்து மாதேஷுங்க. தட்சிணாமூர்த்தி பவுல்ட்ரி ஃபார்ம்ன்றது என் ஃபார்மோட பேருங்க. என் ஃபார்ம் எங்கே இருக்குன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், தருமபுரி டு பெண்ணாகரம் போகிற வழியில் காளையக்கவுண்டனூர் ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அதான் என்னுடைய ஊருங்க. அந்த ஊரில் தான் என்னுடைய ஃபார்ம் வச்சிருக்கேன்.
சார் நம்ம எத்தனை வருஷமாக பண்ண வச்சுருக்கீங்க? அதே மாதிரி வந்து என்னென்ன கோழி வளர்க்குறீங்க அந்த கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சரிண்ணா, நான் ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு 10 வருஷமாக இந்த ஃபீல்டில் பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்மளுடைய அப்பாவுடைய பூர்வீக காலத்துலேருந்து இதுதாங்க தொழில். இந்த கோழி சம்மந்தப்பட்ட தொழில்களை தான் பண்ணி வந்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ கோழி இனங்கள்னு பார்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கிட்ட அதிகமாக நல்ல மார்க்கெட் நல்ல கூடிய நாட்டுக்கோழி இனங்கள், வான்கோழி இனங்கள், கின்னிக்கோழி, கருங்கோழி, மற்ற அது மட்டும் இல்லாத இந்த கிராமப்பிரியா, கிரிராஜா இதெல்லாம் சொல்ல முடியா, இது எல்லாமே நம்ம வளர்த்துட்ருக்கோங்க.
ம் இப்போ இங்கே இந்த பண்ண இப்போ 3 பண்ணை இந்த இடத்துல இருக்குது சார். இந்த 3 பண்ணையில் என்ன கோழி சார் வளர்த்துட்டு இருக்கீங்க?
இதில் வந்து ஏன்னா இங்கே இருக்குங்க.
ம்
அதே மாதிரி இங்கே வான்கோழிகள் இப்போ ஒரு 2 மந்தான வான்கோழி பிரீடும், சொனாலி இனங்கள், சொனாலியில் ஃபயோமின்னு ஒரு பிரீடுங்க, அந்த இனங்கள் கோழிகளும் இங்கே இருக்குங்க.
ம் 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 சரிங்க சார். இப்போ இந்த கோழியோட பற்றி எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார். இந்த கோழி எந்த மாதத்தில் வளரும், அதாவது என்ன தீனி கொடுக்கணும், என்னென்ன மாதிரி உணவுப் பொருட்கள் கொடுக்கணும், எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த ஸ்டேஜில் மாற்றி விடணும், அதை பற்றி கொஞ்சம் விளவர சொல்லுங்கள் சார்.
ஆனால் நம்ம வந்து ஒரு 5 வகையான கோழி இனங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி, வான்கோழி, கடக்நாத் கருங்கோழி இனங்கள், கின்னி கோழி, அது இல்லாத முட்டைக்கோசரம் வளர்க்கக்கூடிய சொனாலி இனங்கள், கிராமப்புற இனங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ கோழி வளர்ப்புன்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்படி பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
ம்
இப்போ கோழி வளர்ப்புக்கு நார்மலாக முன்னெல்லாம் நம்ம கோழி வளர்த்துருப்போம் இல்லையா, ஒரு வீட்டாண்ட ஒரு சும்மா ஒரு கொட்டகையாக ஒரு பஞ்சாரம் இருந்தாவே போதும், நார்மலாக கோழி வளர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம ஒரு 100 பீஸ் ஒரு 200 பீஸ் கோழி வளர்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அமைப்பு நம்மளுக்கு என்ன தேவைன்னா இடம். இடம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு கோழி வளர்கிறதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கணுங்க. ஒரு கோழி ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்தால் தான் அந்த கோழி ஆரோக்கியமாக வளருங்க. இப்போ ஒரு 10க்கு 10 ரூம் இருப்பு, ஒரு கொட்டகை மாதிரி இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு 100 பீஸ் வரையும் நீங்கள் வளர்க்கலாங்க. எதுக்கு அந்த கொட்டகை அமைப்புன்னா, இப்போ திடீர்னு மழை வரலாம், இல்லை வெயில் அதிகமாக இருக்கலாம், நம்மளுக்கு வந்து கோழி தங்குறதுக்கு வந்து ஒரு இட வசதி கட்டாயம் வேணுங்க. அதுக்கு தான் ஒரு கோழிக்கு வந்து நார்மலாக நீங்கள் எந்த கோழி வளர்த்தாலும் சரி, நார்மலாக நாட்டுக்கோழிகள், இந்த முட்டை எடுக்க கோழிகள் இதெல்லாம் நீங்கள் வளர்க்குறதுக்கு ஒரு கோழிக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் வச்சு ஃபார்ம் அமைச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இடத்தை பற்றி பார்த்தோம். அப்புறம் இடத்துல நம்ம என்னென்ன மெயின்டைன் பண்ணணும், அதாவது மழை வந்தால் உலகாது இருக்கிறதுக்கு, அதாவது மழை வந்தால் அந்த தண்ணி வருது இல்லையா, அந்த தண்ணி வந்து ஃபார்முல வர இருக்கிறதுக்கு ஒரு கட்டமைப்பு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்போ ஒரு 100 கோழி வளர்க்குறோம் அப்படின்னா உள்ளே வந்து அடியில் மஞ்சு இல்லை நெல் உம்மி இல்லை இந்த மரத்தூள், இல்லை இந்த தேங்காய் நாருன்னு சொல்லுவோம் இல்லையா, இது மாதிரி அடியில் வந்து எதனா ஒரு மஞ்சிகளை போட்டோம்னா அந்த கழிவுகளை என்ன பண்ணும், அந்த ஈரத்தை வந்து இழுத்துக்கும்.
ம்.
இப்போ நார்மலாக கோழி கழிவுகள் போகுதுன்னா அந்த அதில் கூட ஈரங்கள் எல்லாம் இழுத்துக்கும். அது மேலே இருக்கிற அந்த எச்சங்கள் தான் மிச்சம் ஆகும். அதை நம்ம அப்பப்போ ஒரு வாட்டி ஒரு 3 மந்த் ஒரு டைமா, இல்லை மந்த் ஒரு டைமா, இல்லை 6 மாதத்துக்கு ஒரு டைமா அதை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம்.
அதை க்ளீன் பண்ணுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸும் வராது.
ம்.
இடமைப்பு நான் இப்போ நம்ம வந்து 5 வகையான கோழி இனங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னேன். இப்போ பொதுவாக நம்ம அதிகமாக மக்கள் வளர்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகள் தான். மினிமம் இப்போ நம்ம வீடாண்டெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, நார்மலாக ஒரு 10 கோழி விட்டோம்னா அது ஒரு நல்ல ஒரு 6 மாதமோ ஒரு 4 மாதமோ வளர்த்தோம்னா ஒரு நல்ல சைஸ் வந்துருங்க. ஒரு 2 கிலோ சைஸ் வந்துச்சுன்னா அதை வெளியில் நம்மளுக்கு ஈஸியாக நம்ம வெளியில் கொடுத்துடலாம். ஈஸியாக நம்மளுக்கு அது ஒரு எக்ஸ்பென்சிவ் எதனா ஒன்றுத்துக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ கோழி வளர்க்குறோம், எனக்கு ஒரு பகுதி வருமானம் இல்லை, நான் ஒரு வீட்டில் வேலைக்கு போயிட்டு ஒரு பார்ட் டைம் எதனா பண்ணலாம்னு நினைக்கிறவங்க இந்த கோழி வளர்ப்பு பெஸ்ட்டுங்க. இந்த கோழி வளர்ப்புல ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு. நாட்டுக்கோழின்றது பார்த்தீங்கன்னா ஈஸியாக எந்த இடத்துலனாலும் நம்ம அழிச்சிக்கலாங்க. இப்போ நீங்கள் ஒரு 100 கோழி வளர்க்குறீங்கன்னா உங்கள் உள்ளூரில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அந்த நாட்டுக்கோழிக்கு போதுங்க. நாட்டுக்கோழி இல்லாத நான் பெருசாக எக்ஸ்பென்சிவ் பண்ணுறேன், நான் ஒரு ஃபார்ம் மாதிரி இருக்குது, எனக்கு ஃபார்ம்ல ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது, எனக்கு தென்னந்தோப்பு இருக்குது, இல்லை ஒரு தேக்கு தோப்பு இருக்குது, அதுல எல்லாம் கிளைகள் நிறைய இருக்குது, பூச்சி புழுக்கள்னா அந்த இடத்துலலாம் வான்கோழி வளர்ப்பு ரொம்ப நல்லதுங்க. வான்கோழி பார்த்தீங்கன்னா அந்த செடி சித்தைகள் எல்லாமே சாப்பிட்டு அது நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து. இல்லை ஸ்பெசிஃபிக்காக எனக்கு ஒரு பகுதி நேரம் வருமானா, எனக்கு நான் ஒரு டவுன் சென்டரில் இருக்கிறேன், எனக்கு ஒரு முட்டைக்கோசரம் ஸ்பெசிஃபிக்காக எங்கள் முட்டை வாண்டட் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சொனாலி இனங்கள், இல்லைன்னா சிறுவடை இனங்கள், இல்லைன்னா மைசூர் நாட்டு இனட்டு கோழியில் இது ஒவ்வொரு ரகங்கள். கோழியில் இருக்கிற ஒரு 42 ரகங்கள் மேலே இருக்குது. கோழியில் நிறைய ரகங்கள் இருக்குது. அந்த ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பாருங்கள். உங்களுக்கு அதனுடைய ரகங்கள் பற்றி எல்லா டீட்டெயிலும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ முட்டைக்கோசரம் அதிகமாக வளர்க்கக்கூடியது இன்றைக்கி மார்க்கெட் ரெண்டு போகிறது சொனாலி ஃபயோமி நல்லா போயிட்டு இருக்கு, அதுலேயே சொனாலி டிபி நல்லா போயிட்டு இருக்கு, இல்லைன்னா மைசூர் நாட்டு இனங்கள் அது கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். சிறுவடை மாதிரி இது எல்லாமே சிறுவடையிலேருந்து தரம் உயர்த்தப்பட்ட இனங்கள் தான். இதெல்லாம் அதிகமாக முட்டைக்கு வளர்த்துக்கலாம். பற்றி சொல்லிடுறேன். பொதுவாக அதிகமாக கிராமப்புறத்தில் நம்ம வளர்க்கணும்னா நாட்டுக்கோழி தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா நாட்டுக்கோழிகள் அவ்வளோ தரமாக இருக்கும், நம்ம ஈஸியாக லோக்கலில் சேல் பண்ணிக்கலாம், வளர்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு தாங்கி வளரும். நாட்டுக்கோழியில் என்னென்ன இருக்குது அப்படின்ற ஒரு டீட்டெயில். பொதுவாக நாட்டுக்கோழியில் பார்த்தீங்கன்னா 3 வகைகள் இருக்குது. அதாவது பெருவடை இனங்கள்னு சொல்லுவாங்க, இடைவெட்டு இனங்கள்னு சொல்லுவாங்க, சிறுவடை இனங்கள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பெருவடை இனங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் அதனுடைய வெயிட்டுகளை பொறுத்து தான் இந்த தரத்தை பிரிச்சாங்க. பெருவடை இனங்கள்லாம் ஒரு 2 to 4 kilo வரையும் வரும். இடைவெட்டுன்றது 2 to 3 இந்த ரேஞ்சில் வரும். சிறுவடைன்றது ஒரு 1.5 கிலோக்குள்ள 2 கிலோக்குள்ள வரும். இன்னைக்கு சிறுவடை இனங்கள்லாம் முட்டைக்கோசரம் அதிகமாக அடக்காத்து முட்டை வைக்கக்கூடியதுல சிறுவடை இனங்கள் பெஸ்ட்டாக இருக்குது. சிறுவடை இனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 14 17 முட்டை வரையும் வைக்கிங்க. முட்டைகள் வந்து சிறுவடையில் இன்றைக்கி நிறைய தரம் உயர்த்தப்பட்டது. சோனாலி, ஃபயோமி, டிபி, கிராமப்பிரியா, நிக்கோபரி, இது மாதிரி நிறைய இனங்கள் வந்து அதுலேருந்து எல்லாமே தரம் உயர்த்தப்பட்டதாங்க. முட்டைக்கோசரம் பார்த்தீங்கன்னா அது சிறுவடை இனங்கள் நல்லாயிருக்கும். அப்புறம் அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு இடத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எவ்வளோ என்ன வேணுன்றது சொல்லியிருப்பேன். ரெண்டாவதாக வந்து பராமரிப்பு, அடியில் அந்த மஞ்சுகள் போட்டு பராமரிக்கலாம். அது நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் அந்த 5 வகையான கோழி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. இந்த கோழி இனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓனா எங்களுடைய தாய்க்கோழிகள் மூலம் நாங்களாம் ஓனா சிக்குகளை எடுத்து அதை வந்து ஒரு நாள்ல இருந்து 15 நாள் வரையும் அந்த ப்ரூடிங் செட்டப். ப்ரூடிங் செட்டப்னா நல்லா ஒரு கதகதன ஹீட் இருக்கணும். ஒரு நல்ல குண்டு பல்போ இல்லை டின்னில் போட்டு கறி போடுறதோ இல்லை கேஸ் ப்ரீடர் அதை நம்ம போட்டோம் அப்படின்னு வச்சுக்காவே சிக்கன் நல்லா ஹீட்டில் நல்லா ஒரு 15 நாளைக்கு அதுக்கான தீவனங்களை கொடுத்து நம்ம வளர்க்கணும். அது இப்படி வளர்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அந்த 15 நாள் அதுக்கு தேவையான ஸ்டார்டிங், ஏன்னா எல்லா கோழிகளுக்கும் பராமரிப்பில் அந்த சின்ன ஐபிடி இல்லை F1 strain இதை வந்து நம்ம கட்டாயம் கொடுத்தாகணும். அதை கொடுத்தாதான் கோழிக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் பாதிக்காது.
என்னென்ன வகையான தீவனம் கொடுக்கலாம் ப்ரோ?
இப்போ கோழியில நார்மலாக என்ன சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னா இங்கே வந்து நாங்கள் வந்து லார்ஜ் ஸ்கேலாக பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 10,000 கோழிகள் மேலே பண்ணுறதுனால நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேருந்து 15 நாள் வரையும் ஃப்ரீ ஸ்டார்டர் கொடுப்போம். 15 நாள்லேருந்து 60 நாள் வரைக்கும் ஸ்டார்டர் கொடுப்போம். அந்த 60 நாளைக்கு மேலே அது மாதிரி போயிடுது அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லேயர் கோழி தீவனம் கொடுப்போம். இந்த லேயர் தீவனம் கொடுக்கறதுனால முட்டைக்கு வந்து ஒரே ஈவனாக வரும், அது ரொம்ப நல்லது. இல்லை நம்மக்கிட்ட கிடைக்கிது இப்போ நார்மலாக இப்போ நான் ஒரு 100 நாட்டுக்கோழி வளர்க்கலாம்னு இருக்கேன் அப்படின்னா நாங்கள் வந்து இங்கே ஒரு ப்ராப்பராக வேக்சின் முடிச்சு ஒரு 40 நாள் கோழி இல்லை 60 நாள் கோழியோ கொடுப்போம். அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 10-15 நாள் தீவன முறைகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்பம் மக்காச்சோளம் நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை கொடுத்து மேய்ச்சல் விட்டு ஆரோக்கியமாக வளர்த்துக்கலாம்.